நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இன்னைக்கு சக்தி ரோட்ல மயங்கி கிடந்திருக்கா.
என்ன சொல்ற?
ஆமாண்ணே, 2 நாளா எதுவும் சாப்பிடாம இருந்ததுனால அந்த கிறக்கத்துல மயங்கி விழுந்திருக்கா. நல்ல வேளை சூர்யா அண்ணன் அந்த பக்கம் போயிருக்காரு. அவளை பார்த்ததும் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. சக்தி இப்பெல்லாம் எதையோ எழுந்த மாதிரியே இருக்கானே, அதான் ஏன்னே தெரிய மாட்டேங்குது.
திவ்யா, இங்க வாமா.
அத்தை இதோ வரேன் அத்தை. அண்ணே கொஞ்சம் இரு, அத்தை கூப்பிடுறாங்க, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ, போயிட்டு வா.
ம்.
போய் சக்தியை பார்த்துடலாமா? ம். சக்தி, சக்தி, நீ எதுக்கு எந்திரிக்கிற? உட்காரு.
பரவாயில்ல சார், இருக்கட்டும்.
என்னை மன்னிக்க முடியாத அளவுக்கு என் மேல வருத்தமும் கோபமும் உனக்கு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் சக்தி. அன்னைக்கு நான் உன்கிட்ட சொன்ன மாதிரியே இந்த கல்யாணத்தை அத்தை கிட்ட சொல்லி நிறுத்தலாம் தான் நான் போனேன். ஆனா எனக்கே தெரியாம நான் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன். அதனாலதான் கல்யாணம் வேண்டான்னு என்னால சொல்ல முடியல. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா,
அதெல்லாம் ஏன் சார் என்கிட்ட சொல்றீங்க? இப்போ நீங்க என்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என் கழுத்துல தாலி கட்டினீங்க. அப்புறம் நீங்களே அதை கழட்டி கீழே போட சொல்லிட்டீங்க. வீட்டுல போய் சொல்லி கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் இதுல ஏதோ பிரச்சனை இருக்கு, நிறுத்த முடியாதுன்னு சொல்றீங்க. யார கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம் சார். அது ஏன் எதுக்குன்னு நீங்க எனக்கு விளக்கம் கொடுக்க வேண்டாம். எனக்கு அது தேவையில்லாத விஷயம்.
சக்தி, நீ நினைக்கிற மாதிரி நான் உனக்கு தாலி கட்டினதை விளையாட்டெல்லாம் நினைக்கல. நான் ஒண்ணுதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். நீ தான் என் வாழ்க்கை துணையா வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாத்தையும் தலைகீழ மாத்தி போட்டுருச்சு. என்ன புரிஞ்சுக்கோ சக்தி.